ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோவில் உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. ஆனால் இன்றைக்கி நான் மனசை பதற வைக்கிற ஒரு துயரமான சம்பவத்தை தான் பேச போகிறோம். புங்குடுதீவு ரெண்டுல இருந்து கனடாவில் வாழ்ந்து வந்த கந்தையா பாலச்சந்திரன், பாலா அண்ணா, இலங்கைக்கு சில நாட்களுக்கு முன்னுக்கு வந்துறப்போ ஒரு வாகன விபத்துல படுகாயம் அடைஞ்சு கொழும்புல தீவிர சிகிச்சை பெற்று வந்தாரு. ஆனா துரதிர்ஷ்டமா லாஸ்ட் வீக் வந்து அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. இந்த வீடியோவில் இந்த சம்பவத்துடைய முன் முழு பின்னணி, விபத்து எப்படி நடந்திருக்கலாம், இதோடைய தாக்கம் எங்க சமூகத்தில் இதனுடைய என்ன பாடத்தை சொல்லுது, இது எல்லாத்தையும் நம்ம ஆழமா பேச போறோம். இந்த வீடியோ முடியும் வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. கந்தையா பாலச்சந்திரன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கந்தையா பாலச்சந்திரன் எல்லாருக்கும் பாலா அண்ணான்னு பரிச்சயமானவர். புங்குடுதீவு ரெண்டுல பிறந்து எங்களுடைய ஊர் மண்ணோடைய வாசனை மனசுல வச்சவர். கனடாவில் டொரண்டோவில் செட்டில் ஆகி இருந்தவர் தான் இந்த பாலா அண்ணான்றவர். தமிழ் சமூகத்தில் குறிப்பாக புங்குடுதீவு மக்கள் மத்தியில் பாலா அண்ணா ஒரு அன்பான உதவி செய்ய மனசு கொண்டவராக அறியப்பட்டவர். கனடாவில் எங்களுடைய தமிழ் டயஸ்போராவில் நிறைய பேருக்கு வந்து தங்களுடைய வாழ்க்கையை புதுசாக கட்டி எழுப்பி சமூகத்துக்கு நிறைய பங்களிப்பு செய்கிறாங்க. பாலா அண்ணாவும் அப்படித்தான். அவருடைய குடும்பத்தோட, நண்பர்களோடைய, சமூகத்தோட எப்பயுமே இணைஞ்சு வாழ்ந்தவர். இப்போ உள்ள இலங்கைக்கு வந்தார். ஒரு வேளை உறவினர்களை பார்க்கவோ ஊர் சம்பந்தமான வேலையாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த பயணம் இப்படி ஒரு துயரமான ஒரு முடிவோட முடியும்னு யாருமே நினைச்சிருப்பாங்களா? புங்குடுதீவிலிருந்து கனடாவுக்கு போனவங்க இந்த மாதிரி துக்கமான செய்தி கேட்குறப்போ மனசு கனத்து போயிடுது. ஏன்னா இது ஒரு நம்மளுடைய இழப்பு மட்டும் இல்லை, நம்மளுடைய சமூகத்துடைய ஒரு பகுதியை இழந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். இப்போ இந்த விபத்தை பற்றி கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம். பாலா அண்ணா கனடாவிலிருந்து இலங்கைக்கு வந்து சில நாட்களில் கொழும்புல இருந்து ஒரு வாகன விபத்தில் சிக்கிறாரு. சரியான விவரணங்கள் இன்னும் முழுமையாக தெரியல. யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, மற்றவங்களும் வாசித்து தெரிஞ்சு கொள்ளட்டும். ஆனால் இது ஒரு கார் விபத்தா இல்லை அது ஒரு மோட்டார் பைக்கா அல்லது வேற ஏதாவது வாகனமோ எதுவுமே இன்னும் சரியாக தெளிவாகலை. ஆனால் விபத்து அவருடைய உடம்புக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி அவர் ஐசியூவில் அட்மிட் பண்ணி இருந்திருக்காங்க. கொழும்பு மாதிரியான ஒரு பிஸி நகரத்தில் டிராஃபிக் நெரிசல், வேகமான வாகனங்கள் எல்லாமே, வேகமாக போகிற வாகனங்கள், சாலை விதிமீறல், இது எல்லாமே விபத்துக்கு காரணமாக இருந்திருக்கலாம். இலங்கையில் குறிப்பாக கொழும்புல மிக சமீப காலமாக வாகன விபத்துகள் அதிகமாக தான் இருந்திருக்கு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களோ தெரியாத, மலையகத்தில் ஒரு பிள்ளையோட அன்னையர் தினம் அன்று கூட அது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக வைரலாக இருந்த ஒரு விஷயம் தெரியும். அது எட்டு மாத குழந்தையோ ஏதோ ஒன்று சொல்லி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு புள்ளி விவரத்தை பார்த்தா இலங்கையில் ஒவ்வொரு நாளும் சராசரியாக இருபது விபத்துக்கிட்ட நடக்குது. அதில் எட்டு பேராவது உயிரிழக்கிறாங்க என்று சொல்லி சொல்றப்படுது. இப்போ யோசிச்சு பாருங்க, வாகன விபத்தால் ஒரு உயிர் போகுதுன்றது சும்மா லேசுப்பட்ட விஷயம் கிடையாதுங்க. பாலா அண்ணாவோட ஒரு விபத்து ஒரு தனிப்பட்ட இழப்பு மட்டுமில்லை, இது நம்மளுடைய சாலை பாதுகாப்பு, வாகனம் ஓட்டுறவங்களுடைய பொறுப்பு, இது எல்லாமே கேள்வி கேட்க வைக்குது. இந்த செய்தி புங்குடுதீவு மக்கள், கனடாவில் இருக்கிற எங்களுடைய தமிழ் சமூகம், அது மட்டும் இல்லாமல் பாலா அண்ணாவுடைய குடும்பம், நண்பர்கள் எல்லாரையுமே இதை வந்து அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கு. ஒரு மனுஷனை இழந்தப்போ அது ஒரு குடும்பத்தோட இழப்பு மட்டும் இல்லைங்க, எங்கள் ஊர், எங்கள் சமூகம் எல்லாமே ஒரு பெருமையான ஒரு வெறுமையை வந்து உணருது. கனடாவில் டயஸ்போரா ஒரு குடும்பம் மாதிரி இறுக்கமாக இருக்கு. ஒருத்தருக்கு ஒரு ஆபத்து வந்தால் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உதவி செய்கிறோம். பாலா அண்ணாவோட இந்த இழப்பு நிறைய பேரை தனிப்பட்ட ஒரு இழப்பு மாதிரி இருக்கு. சமூக வலைத்தளங்கள்ல பலரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை பதிவு செஞ்சுட்டு வராங்க. இதே மாதிரி இலங்கையில் இருக்கிற எங்களுடைய உறவுகளும் இந்த செய்தியால் மனசுடைஞ்சு போயிருக்கு. புங்குடுதீவு மக்கள் எப்பவுமே ஒரு இறுக்கமான சமூகமாக இருக்கிறாங்க. ஒரு சொந்தக்காரத்தை இழந்துறப்போ அல்லது எல்லாரையுமே பாதிக்கும். இந்த இழப்பு நம்மளுடைய ஒரு விஷயத்தை மட்டுமே உணர வைக்குது. நாம் எவ்வளவு தூரம் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நம்முடைய சமூக பந்தமே எங்கே இருந்தாலும் நம்ம சமூக பந்தம் எப்பவுமே உயிரோட இருக்கு. இந்த விபத்து நம்மளுடைய சில பாடங்களை கற்றுக் கொடுக்கு. முதல்ல சாலை பாதுகாப்பு. இலங்கையிலேயோ இல்லாட்டி கனடாவிலேயோ எங்கே இருந்தாலும் இருக்கலாம். வாகனம் ஓட்டுறப்ப பொறுப்பு ரொம்ப முக்கியம். வேகமாக வாகனம் ஓட்டுறது, மொபைல் பேசுறது, சாலை விபத்துகளை மீறுறது, இது எல்லாமே விபத்துக்கு வழிவகுக்குது. அரசாங்கமும் சமூகமும் இணைஞ்சு சாலை பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்கு முயற்சி செய்யணும். இலங்கையில் சிசிடிவி கேமரா, டிராஃபிக் சிக்னல்கள், சாலை விதி விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் இது எல்லாமே இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் நம்முடைய ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய பங்குன்னு சொல்லி இருக்குது. வாகனம் ஓட்டுறப்ப சீட் பெல்ட் போடணும், அது மட்டும் இல்லாமல் கவனமாக இருக்கலாம், ஹெல்மெட் போடணும், மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக நாம இருக்க வேண்டும். ஒரு சின்ன மாற்றம் கூட ஒரு உயிரை பாதுகாக்கலாம். பாலா அண்ணோடைய இந்த இழப்பு நம்மளுடைய எல்லாமே மனசை உரைய வச்சிருக்கு. அது எல்லாருக்கும் கனடாவில் இருக்கிற சரி தான், புங்குடுதீவில் இருக்கிற மக்களுக்கும் அது ஒரு இழப்பு என்றே சொல்ல வேண்டும். ஆனால் அவருடைய நினைவுகள், அவருடைய அன்பு எப்பவுமே நம்மளோட இருக்கும். அவருடைய குடும்பத்துக்கும் நண்பர்களுக்கும் எங்களுடைய Arnold Vlogs சார்பாக இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ மூலமாக சரி, இல்லாட்டி ஒரு வீதி விழிப்புணர்வு செய்யப்படுற ஒரு வீடியோவாகவும் சரி, மக்களுக்கு எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். ஒரு உயிர் போகிறதுக்கு நாம காரணமாக இருக்கக்கூடாது. அது நம்முடைய வாழ்க்கையே எரிச்சு விடும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து கவனமாக சிக்னல் போடுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கட்டாயமாக ஒரு ஒரு விழிப்புணர்வோடு செயல்படுங்க. இந்த விழிப்புணர்வை மற்றவர்களுக்கும் ஏற்படுத்துங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க. ஆஸ் யூஷுவல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோவோட உங்களோட சந்திப்போம். மீண்டும் இந்த மாதிரி ஒரு துக்கமான செய்தி இல்லாமல் நல்ல செய்தியோட இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பின் அண்ணன். See you another video. Cheers மக்களே.